கோவை நகரில் குனியமுத்தூர் புட்டுவிக்கி பகுதியில் நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் குருசாமி இணைந்திருக்கிறார். குருசாமி, எதனால் இந்த வெள்ளம் திடீரென கரை புரண்டு ஓடுகிறது? மழை நிலவரம் என்ன?
லாவண்யா, கோவை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. குறிப்பாக நொய்யலாற்றினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக நொய்யலாறு முழுவதும் தற்பொழுது வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக கோவை நகருக்குள் நொய்யலாறு ஓடக்கூடிய புட்டுவிக்கி பாலம் பகுதியில் நொய்யலாறு கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதே போன்று தொண்டாமுத்தூர் அருகே தென்னமநல்லூர் பகுதியிலும் நொய்யலாறு கரைபுரண்டு ஓடி வருகிறது. இந்நிலையில் அந்த பகுதிகளை முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் எம்எல்ஏவுமான அதிமுகவை சேர்ந்த SP Velumani அவர்கள் நேரில் தற்பொழுது பார்வையிட்டிருக்கிறார். இதே போன்று கோவை நகரில் நொய்யலாறு செல்லக்கூடிய பகுதி முழுவதும் வெள்ளமானது கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. லாவண்யா,
குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ளமானது போயிருக்கிறதா, என்ன விவரம் குருசாமி?
பகுதிகளில் மட்டுமே தற்போது வெள்ளமானது சென்று கொண்டிருக்கிறது. குடியிருப்பு பகுதிகளுக்குள் இதுவரை சென்றதாக தகவல் எதுவும் இல்லை. நொய்யலாறு கோவையினுடைய முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய நொய்யலாறு வழக்கமாக வறண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கனமழை காரணமாக தற்பொழுது அந்த நொய்யலாற்றில் தண்ணீரானது சென்று கொண்டிருக்கிறது. இது விவசாயிகள் மத்தியில் பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய இந்த மூன்று மாவட்டங்களுக்கு இந்த நொய்யலாறானது ஒரு முக்கியமான விவசாயத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய நிலையில் நொய்யலாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு இருப்பதன் காரணமாக கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் நிறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த வெள்ளம் ஏற்பட்டிருப்பது விவசாயிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி குருசாமி.